இலங்கையில் ஈழப்போர் இறுதிப்போர் நடந்தபோது பிரபாகரன் கொல்லப்பட்டதற்கு முக்கிய காரணமல்ல, முதன்மையான காரணம் சீமான் தான். பிரபாகரனை கொலை செய்தது யார்? சீமான் தான். எப்படி? அவரே ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்திருக்கிறார். ஈழத்துல இறுதிப்போர் நடந்துகிட்டு இருந்தப்போ பிரபாகரன் என்னை அழைச்சாராம். அழைச்சி இவருக்கு பாதுகாப்பு கொடுக்கறதே அவங்களுக்கு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சான். அதாவது பிரபாகரன் வந்து சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிட்டாருன்னு சொல்றானா என்னன்னு தெரியல. இறுதி போர் நடக்கும்போது இவனை ஏன் கூப்பிடணும்? இவனை பாதுகாக்கணும். இவன் நல்லா தட்டு தட்டா கறி சோறு தின்றதுக்காக அங்க இருக்கிற விலங்குகளை வேட்டையாடணும், அதை சமைக்கணும், இவனை சாப்பிட வைக்கணும், இவன் என்னென்ன சாப்பிட்றான் என்னென்ன சாப்பிடலன்றதை குறிப்பு எடுக்கணும். இத்தனைக்கும் ஆளுங்களை நியமிச்சுட்டா அங்க போர் யார் பண்றது? எல்லா படையும் இந்த பக்கம் திருப்பி விட்டாங்க இவன் ஒருத்தனை பாதுகாக்கிறதுக்கு. அப்போ ஈழப்போர்ல தானா தோக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனா இங்க வந்து கத்திக்கிட்டு இருக்கிறான், ஈழப்போர்ல மக்கள் எல்லாம் அழிஞ்சதுக்கு காரணம் congress தான், கருணாநிதி தான், இந்திய அரசாங்கம் தான். இவனே என்ன சொல்றான், ஈழப்போர் நடந்துகிட்டு இருக்கும் போது பிரபாகரன் பாசத்தால என்னை கூப்பிட்டு பக்கத்துல வச்சுக்கிட்டாரு, என்னை பாதுகாக்கிறதுக்கு அவருக்கு நேரம் சரியா இருந்துச்சு, அதனால அவரு போர்ல தோத்து போயிட்டாரு, செத்து போயிட்டாரு. ஆக பிரபாகரன் படுகொலை செய்யப்பட்டதற்கு முக்கியமான காரணம் சீமான். சீமானால தான் பிரபாகரனுடைய போர் தந்திரங்களெல்லாம் கைவிட்டுட்டு இவனை பாதுகாக்கிறதுக்கும் இவனுக்கு சோறு போடுறதுக்கும், அங்க போர் போர்னா இவன் சோறு சோறுன்னு போல இருக்கு, இவனுக்கு சோறு போட்டே செத்து போயிட்டான். இப்படி ஒரு போராளி இயக்கம் உலகத்திலேயே இருக்காது அப்படின்னு சீமான் சொல்றான். மானமுள்ள தமிழர்களா இருந்தா, தமிழ் பிள்ளைகளா இருந்தா இவன் குரூப்ல இருக்கலாமான்னு யோசனை பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.